திருவண்ணாமலை மாவட்டத்தில் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் குறித்த ஆய்வுக் கூட்டம் மாவட்ட தேர்தல் அதிகாரி மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் திருவண்ணாமலை மாவட்டம் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் குறித்த ஆய்வுக் கூட்டம் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தேர்தல் முன்னேற்பாடு குறித்தும், தேர்தலின் போது பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவது குறித்தும், பாதுகாப்பு குறித்தும், பதட்டமான வாக்குச்சாவடிகள் கண்டறிந்து அங்கு கூடுதலான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யவும் அறிவுறுத்தினார். மேலும் அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சியின் முக்கிய பிரமுகர்களுடன் தேர்தல் குறித்து ஆலோசனை கேட்கப்பட்டது. பின்னர் இது குறித்த அதிகாரிகளுடன் கலந்தோ கலந்தாலோசித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் குறித்த ஆலோசனைகள் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் பிரியதர்சினி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், தேர்தல் வட்டாட்சியர் ஷாப்ஜான் உட்பட அரசு அதிகாரிகள், அனைத்து கட்சி பிரமுகர்கள், காவல்துறையினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஐம்பத்தொன்று, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, இரநூத்தி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி ஐம்பத்தி நாலு, இரநூத்தி ஐம்பத்தி மூணு. வந்தவாசி கிராண்ட் அறுபத்தொம்போது, இரநூத்தி இருபது. இதுதான் இ- இதுல வந்து இந்த இந்த மாதிரி வெஹிக்கிள் அரேஞ்ச்மெண்ட் இதெல்லாம் நீங்கள் இதன் அடிப்படையில் தான் வந்து செலவு கணக்கிடப்படும். இதை பார்த்து இதுவும் ஒரு ஒரு காப்பி எல்லாருக்கும் கொடுத்துக்கோங்க.
ஒன்று அப்புறம் வந்து ரிவைஸ். அதில் இன்னொரு விஷயம்னா ரேட் சார்ட்டு. இப்போ நமக்கு வந்து எம்சிசி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்ட பிறகு எப்போ இன்கேஸ் வந்து நமக்கு வந்து எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் வந்து பார்க்கும்போது இந்த என்னென்ன அதில் பண்ணுறோம் அப்படின்றது, என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறோன்றது உங்களுக்கும் அது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அதையுமே உங்களுக்கு ஒரு காப்பி. ம் சொல்லுங்கள்.